அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மே பதினாறாம் தேதி வியாழக்கிழமை. ரஷ்ய உயிரியல் ஆராய்ச்சியாளர் மெச்னிகோவ் அவர் பிறந்த தினம் இன்று. ரஷ்ய நாட்டு நுண்ணுயிரியல் விஞ்ஞானி, நோய் எதிர்ப்பு சக்தி குறித்த ஆராய்ச்சிகளின் முன்னோடி இல்யா இல்யிச் மெச்னிகோவ் பிறந்த தினம் இன்று. ரஷ்யாவின் பானாசோவ்கா என்ற ஊரில், தற்போது உக்ரைனில் இருக்கு உக்ரைனில் இருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சில் பிறக்கிறார். தந்தை ரஷ்ய பாதுகாப்பு படையில் அதிகாரியாக பணியாற்றினார் பணியாற்றினார். தாயும் நன்கு படித்தவர் என்பதால் இவரும் கல்வியில் சிறந்து விளங்கினார். பள்ளி படிப்பை முடித்ததும் உயிரியலில் நாட்டம் பிறந்தது. இவரை மருத்துவம் படிக்க வைப்பது அம்மாவின் ஆசை. ஆனால் உயிரி அறிவியலில் அறிவியல் பயாலஜி சயின்ஸு பயாலஜிக்கல் சயின்ஸு படிக்க விரும்பிய இவர் கார்கிவ் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். அங்கு நான்கு ஆண்டுகள் கல்வியை இரண்டே ஆண்டுகளில் முடிச்சிடுறார். வடகடலில் உள்ள ஹெலிகோலேண்ட் தீவில் கடல் உயிரினங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்காக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் ஜெர்மனி செல்கிறார். அங்கு உயிரியல் ஆராய்ச்சியாளர் ருடால்ஃப் லுக்கார்ட்டுடன் இணைந்து கீசன் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு பணிகளை மேற்கொள்கிறார். நூல் புழுக்களில் காணப்படும் தலைமுறை மாற்றங்கள் குறித்த தனது முதல் அறிவியல் ஆய்வை லுகார்ட்டின் ஆய்வுக்கூடத்தில் மேற்கொண்டார். பிறகு மூனிச் அகாடமியில் ஆய்வுகளை தொடர்ந்தார். தட்டை புழுக்களில் காணப்படும் செல்ல செல்லகச் செரிமானம் குறித்து கண்டறிந்தார், ஆராய்ச்சி பண்ணார். தொடர்ந்து பல ஆய்வுகளில் ஈடுபட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் ரஷ்யா திரும்பியவர் ஒடிசா பல்கலைக்கழகத்தில், அங்கே கூட ஒரு ஒடிஷா அப்படின்ற ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு போல, விரிவுரையாளராக பணியாற்றுகிறார். செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் பல்கலைக்கழகத்தில் சிறிது காலம் பணியாற்றினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் மீண்டும் ஒடிசா பல்கலைக்கழகத்தில் விலங்கியல் விலங்கியல் மற்றும் ஒப்பீட்டு உடற்கூறியல் துறை பேராசிரியராக நியமிக்கப்பட்டார். அடுத்தடுத்து நோய்கள் தாக்கியதால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு மெசினா, தற்போது இத்தாலியில் இருக்கு போல, என்ற இடத்துக்கு சென்று தனிப்பட்ட முறையில் சோதனை கூடம் ஒன்றை நிறுவி நோய்கள் குறித்து ஆராய்ச்சி செய்தார். சிதைந்த உயிரணுக்கள், தொற்று நோய் கிருமிகளை அழிக்கும் தன்மை கொண்ட பேகோசைட்டுகள், கேடு விளைவிக்கும் நுண்ணுயிரிகள், நோய் எதிர்ப்பு சக்தியை வர வளர்க்கும் இரத்த வெள்ளை அணுக்களில் காணப்படும் மேக்ரோபேகஸ் ஆகியவற்றை கண்டறிந்தார். இவை அனைத்தும் உடலின் ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு அமைப்பின் முக்கிய அம்சங்கள். நோய் எதிர்ப்பு ஆற்றலில் முக்கிய பங்காற்றுகின்றன. அனைத்து உயிரினங்களிலும் காணப்பட்டாலும் முதுகெலும்பு உள்ள உயிரினங்களில் மட்டுமே இவை விருத்தியடைந்த நிலையில் உள்ளன என்பதையும் கண்டறிந்தார்.
தனது ஆராய்ச்சிகள் குறித்து பல கட்டுரைகள், புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். முதுமையியல் என்று பொருள்படும் ஜெரண்டாலஜி என்ற சொல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதன் முதல்ல பயன்படுத்துகிறார். மெச்னிகோவ் தான் அந்த ஜெரண்டாலஜியை பயன்படுத்துகிறார். முதுமை அடைவது மற்றும் வாழ்நாளை அதிகரிக்கச் செய்வது குறித்து ஆராய்ச்சி மேற்கொள்கிறார். உயிரினங்களில் காணப்படும் உள்ளார்ந்த நோய் எதிர்ப்பு சக்தி அமைப்பான அமைப்பை கண்டறிந்ததற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மருத்துவத்துக்கான நோபல் பரிசை பால் எர்லிச் என்பவருடன் இணைந்து பெறுகிறார். நோய் எதிர்ப்பு சக்தி மருத்துவத்தின் தந்தை என்று போற்றப்படும் இம்யூனாலஜி இம்யூனாலஜியோட ஃபாதர்னு கூட சொல்கிறாங்க இவரை. அப்போ எட்வர்டு ஜென்னர் என்ன பண்ணாருன்னு தெரியல. நோய் எதிர் அவர் வந்து தடுப்பூசின்னு நினைக்கிறேன். நோய் எதிர்ப்பு சக்தி father of immunology father of immunology immunology என்று போற்றப்படும் மெச்னிகோவ் எழுபத்தோரு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் உலகப் போர் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு பதினெட்டு முதல் உலகப் போர் நடக்கு. ஆனால் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலேயே நம்மளை விட்டு நீங்கி இறந்து போகிறார். முக்கியமான ஒரு ஆளுமை, ஒரு பயாலஜிக்கல் பயாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பயாலஜிஸ்ட்டு, ரத்த வெள்ளையணு மற்றும் வந்து இம்யூனாலஜி இப்படி பல விஷயங்களை கண்டுபிடிச்சி பெரிய லெவலில் ஒர்க் பண்ணியிருக்கிறார். முக்கியமான ஒரு ஆளுமையாக தான் இருக்கிறார். மே பதினாறாம் தேதி வியாழக்கிழமை இன்னைக்கு சும்மா இருக்க மாட்டான் பிறந்திருக்காரு. இவரை பற்றி முக்கியமான விஷயங்களை நம்ம அந்த டிஸ்கிரிப்ஷனில் மற்றும் இந்த வீடியோ ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.